நல்லாதிக்க நாயகர் வாழ்க. ஏறும்பொறும் நம்குலத் தொழில், அரசும் அரசியலும் நம்குலக் கடமை. காடு திருத்தி கழனி அமைத்து தன் இரத்தத்தாலும் வியர்வையாலும் மருத நிலத்தை உருவாக்கி இன்றைய உலக நாகரீகங்களுக்கெல்லாம் தோற்றுவாயாக இருப்பதோடு குடும்பம், ஊர், நாடு, நகரங்களை உருவாக்கி அதை நிர்வகிக்க அரசு நிர்வாகங்களை தோற்றுவித்த மரபில் வந்த குடும்பமார்களின் வேந்தனாம் எம் பாட்டன் இந்திரனை வணங்குகிறோம். வேந்தர் மரபினரான இந்திரனின் வம்சாவழியினரான என் அன்பான தேவேந்திரகுல வேளாளர்களே, இன்று நேற்றல்ல, வரலாற்று காலம் தொட்டு எமது தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கும். வேளாண் உற்பத்தியிலும் நாடு நகர நிர்வாகத்திலும் நாகரீக வளர்ச்சியிலும் குடும்பமார்களுக்கு உறுதுணையாக விளங்கிய சக தமிழ்குடி உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சமூகத்தில் அறம் தாழ்ந்து அநியாயங்களும் அக்கிரமங்களும் தலை தூக்கும் போதெல்லாம் அதற்கு காரணமான தீய சக்திகளை அடக்கி ஒடுக்கி சமூக அமைதியை நிலைநாட்ட அந்த ஆண்டவனே அவதாரமாக வருவான் என்பது நமது பண்டைய கால நம்பிக்கை. அப்படி அன்றைக்கு இந்த சமூகத்தில் நடந்த அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் அடக்கி ஒடுக்க அந்த ஆண்டவன் அவதாரமாக வரமாட்டாரா என்று ஊர் மக்கள் எல்லாம் வேண்டிக் கொண்டிருந்த போது, மக்கள் வேண்டினால் அந்த ஆண்டவனே அவதாரமாக வருவான் என்பதை உறுதிப்படுத்துவது போல் உதித்து வந்தவர்தான் ஐயா இம்மானுவேல் சேகரனார் அவர்கள். அத்துமீறலும் வன்முறையும் எந்த வடிவில் வந்தாலும், அது யார் மீது எவரால் ஏவப்பட்டாலும் அதை தட்டி கேட்க, தீய ஆதிக்கங்களை அடக்கி ஒடுக்க நான் இருக்கிறேன் என்று குடும்பமாருக்கே உரித்தான அறச்சீற்றத்தோடு களத்திற்கு வந்தவர் யாராக இருக்க முடியும்? அவதாரமாகத்தானே இருக்க முடியும். பண்டைய வேந்தர்களின் தலைநகரில் ஒன்றான மதுரையில் இன்றைக்கும் குடும்பர்களில் ஒருவராக அவதரித்து வரும் முருகப்பெருமாளைப் போல ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது காலகட்டங்களில் முருகப்பெருமாளின் அவதாரமாக பெருமல்லனாக அவதரித்து அறப்போர் புரிந்து வன்முறைக்கும் அத்துமீறலுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து தீய ஆதிக்கத்திலிருந்து அனைத்து சமூக மக்களையும் காத்தருளிய நல்லாதிக்க நாயகர் ஐயா எம்பெருமாள் ஈமானுவேல் சேகரனார் அவர்களின் புகழை போற்றும் விதமாக நாம் ஆண்டுதோறும் ஐயாவை நினைவு கூர்ந்து வணங்கி நன்றி செலுத்தி வருகிறோம். உலகத்தவருக்கு உணவிடும் வேளாண் குடிக்கென்று தனித்த இடஒதுக்கீட்டை உருவாக்கம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். எங்களின் வளர்ச்சிக்கும் உயர்வுக்கும் தடையாக, எங்கள் வரலாற்று மேன்மைகளுக்கும் சமூக மாண்புக்கும் இழுக்காக இருக்கும் இந்த எஸ்சி பட்டியலில் இருந்து நாங்கள் வெளியேறியே தீர்வோம். இந்த எஸ்சி பட்டியலை எங்கள் எதிரிகள் எங்கள் மீது புரயோகித்த ஒடுக்குமுறை கருவியாகவே பார்க்கிறோம். அதை நாங்கள் முற்றும் முழுதாக புறக்கணிக்கிறோம், வெறுக்கிறோம். இதை இங்கே பிரகடனமாகவே அறிவிக்கிறோம். உலகிற்கு ஒன்றை சொல்கிறோம். உலகமெங்கும் வாழும் ஒட்டுமொத்த தேவேந்திரர்களின் உயிர்நாடி ஒற்றை கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கு எதிராக இடையூறாக இருக்கும் எவர் ஒருவரையும், எந்த ஒரு கட்சியையும், அவர் யாராக எதுவாக இருந்தாலும் அவர்களை அவைகளை நாங்கள் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்திற்கு எதிரான தீய சக்தியாகவே பார்க்கிறோம். இதை இங்கே வெளிப்படையாகவே தீர்மானமாகவே அறிவிக்கிறோம். நாங்கள் எங்கள் அதிகாரத்திற்காக போராடி கொண்டிருக்கும் இவ்வேளையில் எங்கள் மீது ஒடுக்கப்பட்டோர், தடுக்கப்பட்டோர், அமுக்கப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், தலித்தப்பட்டோர் மாதிரியான அடையாளங்களை திணித்து எமது சமூகத்தின் மீது உளவியல் யுத்தம் நடத்தினால் அது எந்த ரூபத்தில் வந்தாலும், அது பொது தளமானாலும், சமூக ஊடகங்களிலும் அல்லது அது சினிமாவாக இருந்தாலும் அதற்கு எதிரான விளைவுகளை சம்பந்தப்பட்டவர்கள் சந்தித்தே ஆக வேண்டிய சூழ்நிலை வரும். எறும்போரும் நம்குலத் தொழில், அரசும் அரசியலும் நம்குலக் கடமை என்ற வேட்கையோடு ஒவ்வொரு இளைஞர்களும் அரசியலை குலக்கடமையாக நினைத்து மிகப்பெரிய ஆளுமைகளாக, தலைவர்களாக வளர்ந்து இந்த மண்ணையும் மக்களையும் காத்து வழிநடத்திட வேண்டுகிறோம். நாயகர் வாழ்க, நாயகர் வாழ்க, நல்லாதிக்க நாயகர் ஐயா இமானுவேல் சேகரனாரின் புகழ் வாழ்க.